காலையில கோர்ட் கேம்பஸ்குள்ள அக்யூஸ்ட கூட்டு வரப்ப கூலிப்பட கும்பலா வந்து வெட்டியிருக்கானுங்க. அதுல ஒருத்தன் செத்து போயிருக்கான். வெளியில பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்டுக்குள்ளே பிரச்சனைனா பொதுமக்கள் எங்கேயா போவாங்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் படத்தோட விமர்சனம். ஹவுஸ்மேட்ஸ் உண்மையாக ஒரு அருமையான டைட்டில். ஹவுஸ்மேட்ஸ்னால் நமக்கு பிக் பாஸ் தான் ஞாபகம் வரும். இந்த ஹவுஸ்மேட்ஸ் சமகாலத்தில் வாழ்கிற ஹவுஸ்மேட்ஸ் இல்லைங்க. ஒரே வீட்டுக்குள்ளார ரெண்டாயிரத்து பன்னெண்டில் ஒரு ஃபேமிலி வாழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த வீடை வாங்கிட்டு போய் ஒரு ஃபேமிலி வாழுது. அதாவது நம்ம தர்ஷன், இந்த தர்ஷன் யாருன்னா இவர் பிக் பாஸ் தர்ஷன் இல்லை பாருங்கள், இது தர்ஷன்கள் வாரம் போல் இருக்குது. பிக் பாஸ் தர்ஷன் நடித்து சரண்டர்னு ஒரு பிரமாதமான படம் வந்திருக்குது. இந்த தர்ஷன் சிவகார்த்திகேயனுடைய நண்பர் தர்ஷன், அவர் நடித்து இது ரெண்டாவது படம் இருக்குது. ஏற்கனவே கணா இதெல்லாம் நடித்தார் இல்லைங்களா. இந்த படத்தில் என்ன ஏது கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு வீடை வாங்கி தன் காதல் மனைவியோட குடி போகிறாரு. போகிற இடத்துல அமானுஷ்ய சக்திகள் சில கையாமையான்னு கத்திக்கிட்டு இருக்குது. கத்துறது மட்டும் இல்லை, செவுத்துல அப்பப்போ எழுதி போடுது, நீங்கள் யார் எங்கள் வீட்டுக்குள்ளார என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டு, இவர் ஒன்று நீங்கள் யார் எங்கள் வீட்டுக்குள்ளார என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு பார்த்தா கட் பண்ணால் இந்த ப கதை வந்து டைம் ட்ராவல் டைம் லூப் இதோட இன்னொரு மாதிரியான வருஷன்னு சொல்லலாம். தர்ஷன் கேட்குறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செவுத்துக்கு அந்த பக்கம் இவங்க பாத்ரூமில் இருந்தால் அதுங்க ஹாலில் இருக்குது, அதுங்க ஹாலில் இருந்தால் இவங்க பாத்ரூம். சில சமயத்தில் காளி வெங்கட் என்ன என்ன காளி வெங்கட்டா, ஆமாங்க, அவர் தான் ரெண்டாயிரத்து பன்னெண்டில் அவரும் வினோதினியும் தன் குழந்தையோட இந்த வீட்டில் வாழ்ந்த கேரக்டருங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையும் சின்னதாக ஒரு அது ஏதோ டிரான்ஸ்ஜெண்டர் டிரான்ஸ் ஏதோ சொல்கிறாங்க, டிரான்ஸ்மிட்டரு என்னமோ சொல்கிறாங்க. என்ன இந்த நம்ம தமிழ் படங்கள்லாம் ஆங்க அது புது புது வியாதிகளுக்கு ஆங்கில பேர் வைப்பாங்க இல்லையா, அப்படி ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் கற்பனையாக அந்த படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, வெறும் டைம் ட்ராவலில் டைம் லூப்னால் நம்ம இந்த காலத்துலேருந்து அந்த காலத்துக்கு அடிக்கடி போவாங்க, ஒரு மூணு முறை நாலு முறை. இதில் அப்படி இல்லை. சமீபமாக சமீபமாக கூட ஒரு படம் வந்தது, போர் அடிக்காமல் அந்த கதைகள் யாது மரியான்னு ஒரு படம். அந்த படத்துலையும் இதே மாதிரி தான் ஒரு கதை. ஆனால் ஒரே வீட்டில் ரெண்டு குடும்பம் வசிக்காது, அது வேறு கதை. இதில் வந்து என்னென்னா ஒரே வீட்டில் ரெண்டு குடும்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குடி வந்தவங்க அதே வீட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இருந்தவங்களோட அந்த வீடை பகிர்ந்துக்கிற மாதிரி, அதனால் படுற நல்லதும் கெட்டதுமான விஷயங்கள். அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடை விட்டு கொடுத்துட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறது. யார் அந்த வீட்டில் முன்னாடி குடியிருந்தா, யார் இப்போ குடியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா காளி வெங்கட் வினோதினி ஃபேமிலி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் குடியிருக்குது. தர்ஷன் இந்த படத்துடைய நாயகி, அவங்க ஹர்ஷா சாந்தினி பைஜு அருமையாக இருக்காங்க. ஒரு ஒரு ஆங்கிளில் கொஞ்சம் திரிஷா லுக்கில், கொஞ்சம் பூசி முழுகின திரிஷா லுக்கில் இருக்கிறாங்க அந்த ஹர்ஷா சாந்தினி பைஜு. மலையாள வரவு அருமையாக நடிச்சிருக்காங்க. தர்ஷனுக்கும் அவங்களுக்கும் ஜோடி பொருத்தம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அதை விட காளி வெங்கட் வினோதினி ஜோடி பொருத்தத்தையும் சொல்லணும். ரெண்டு ஃபேமிலியும் அப்பப்போ செல்ல சண்டைகள் போட்டுக்கிட்டு அந்த வீடை யாருக்கு எந்த குடும்பம் விட்டு கொடுத்துட்டு போச்சு அப்படிங்கிற கதை தான். இந்த சமகாலத்தில் அந்த செவத்தில் எழுதுறது, நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியில் இருங்க, அந்த வீடை விற்கிறதுக்கு தர்ஷன் ஆட்களை கூட்டு வருது, எல்லாம் ரொம்ப அழகாக ரொம்ப ரசித்து ருசித்து பண்ணியிருக்காரு அந்த படத்தோட இயக்குனர். அதுமாரி தீனா வந்து தர்ஷனோட நண்பராக வர்றது, அப்துல்லி தர்ஷனோட சீனியராக வர்றது, இவங்க காஃபி சாப்பிட்டு கப்பை வைப்பாங்க, அது ஊற்றி இவர் பண்ண ப்ராஜெக்ட் பேப்பர்லாம் நனையிறது, இந்த மாதிரி சில குறும்புகள் காமெடிகள்லாம் படத்தில் ஹைலைட்டாக இருந்தது. அதெல்லாம் யோசிக்கவே தனியாக ஒரு மூளை வேணும். மாஸ்டர் ஜென்ரிக் அந்த பையன் தான் அந்த படத்தில் வந்து காளி வெங்கட் வினோதினி தம்பதிகளோட பையனாக எல்லாரையும் காட்டிலையும் சிறப்பாக நடிச்சிருந்தான். அதே மாதிரி தர்ஷன்லாம் உண்மையாக ஹார்ட் ஒர்க்கருங்கிறது படம் முழுக்க தெரியுது. சும்மா வாங்க சிவகார்த்திகேயன் வாங்கி இந்த படத்தை வந்து வெளியிடுவார், ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும் இல்லையா, அது உண்மையாக நிரம்பவே இருக்குது ஹவுஸ்மேட்ஸ் படத்தில். அதுவும் காளி வெங்கட்லாம் ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா அந்த படம் ஏதோ ஒரு வகையில் ஆகச்சிறந்த படமாக இருக்கும். அப்படி ஒரு ஆகச்சிறந்த படமாக தான் நமக்கு பட்டது இந்த ஹவுஸ்மேட்ஸ். என்ன ஒன்று, நம்ம கமல் சார் படங்கள் மாதிரி சமீபமாக அந்த சந்தான படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் மாதிரி இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு வந்தால் இந்த படம் இன்னும் நல்லா புரியுமோ அப்படிங்கிறது நமக்கு தோணுச்சு. ஆமாம், இந்த படத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ட்ராவல் இதுதான் இந்த படத்துக்கு பலமும் பலவீனமும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை எழுதின எழுத்து இயக்கம் கொடுத்துருக்க டி ராஜவேல் உண்மையாக அவருடைய டெபியூ மூ மூவி வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. எம்எஸ் சதீஷோட ஒளிப்பதிவும் பிரமாதமாக இருக்குது. ராஜேஷ் முருகேசனோட இசையும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. நிஷார் ஷ்ரஃப் அவருடைய படத்தொகுப்பும் பக்கா தொகுப்பு இல்லை, ஆனாலும் படாவதி தொகுப்புன்னு சொல்லிட முடியாது. அதுமாரி என்கே ராகுல் அவருடைய கலை இயக்கம், ஒளி வடிவமைப்பு, ஒளினா sound, Harish K T K Shankar, tone craft, இவங்கெல்லாம் வந்து என்னென்னா இந்த மாதிரி படங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம். தினேஷ் காசியோட சண்டை காட்சி, அசாரோட நடன இயக்கம், நந்தினி நெடுமாறனோட ஆடை வடிவமைப்பு, மோகன்ராஜன் உமாதேவியோட பாடல் வரிகள் உண்மையாகவே மெச்சுக்கணுங்க. இந்த படத்தில் ஒரு சில வரிலாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு மோகன்ராஜனும் சரி உமாதேவி அவங்களும் சரி. நான் என்ன தான் சொன்னாலும் நீங்கள் படம் பார்த்தா தான் அதோட எஃபர்ட். ஒருவேளை இந்த படம் என்ன காட்டிலும் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக பிடிக்கலாம். எனக்கே பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இன்னும் ரொம்பவே பிடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கதை. ஆமாம், இந்த படத்தோட கதை இவ்வளோ வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கிறதுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி ஹவுஸ்மேட்ஸ் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளாரையும் யாரோ இருக்கிற மாதிரி ஒரு பிரமை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹவுஸ்மேட்ஸ் உண்மையாகவே கிளாசிக்கான ஒரு படம் அப்படின்னு சொல்லி ஏதோ நம்ம முன் ஜென்மத்தில் யாரையாவது சந்தித்தோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கதை, அதை அழகாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காளி வெங்கட்டு இவங்க திருப்பி இந்த படத்தில் அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே வாழ்ந்துட்டு போயிடுவாங்கன்னா அதுக்கும் ஒரு ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. ஹவுஸ்மேட்ஸ் கிளாசிக் மேட்ஸ் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.